கலை மற்றும் படைப்பாற்றலுக்கு இஸ்லாத்தில் எந்த அளவு மதிப்புள்ளது? இஸ்லாத்தில் ஒவ்வொரு அறிவிற்கும் மதிப்பு உள்ளது. நீங்கள் மனிதகுலத்துக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றை உருவாக்கினால் இஸ்லாம் அதனை நல்ல செயலாக கருதுகிறது. எனவே நீங்கள் மனித இனத்தின் நலனுக்காக என்ன செய்தாலும் அது நல்லதே ஆகும். நாம் அதனை பாராட்டுகிறோம். பண்டைய காலங்களில் பல நபிமார்களின் முகங்கள் வரையப்பட்டுள்ளன என்று அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் தோற்றுநர் கூறியுள்ளார்கள். நாம் ஒவ்வொரு மனிதரையும் ஓவியமாக வரையக்கூடாது. ஏனெனில் ஒரு புகைப்பட கருவி படம் பிடிப்பது போல ஒருவரது முகத்தின் அம்சங்களை நம்மால் சரியாக பதிவு செய்ய முடியாது. ஆயினும் அது மனிதகுலத்துக்கு பலனளிக்கும் என்றால் அது ஒரு பாவம் என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை. இன்றும் கூட ஒரு தவறு செய்த குற்றவாளியின் புகைப்படம் காவல்துறையிடம் இருக்கவில்லை என்றால் பிறகு மக்களின் நினைவிலிருந்தே அவர்கள் சரி, நாம் ஒரு வரைபடத்தை உருவாக்கலாம் என்று கூறுகின்றனர். அவர்கள் வரைபடத்தை உருவாக்கவும் செய்கின்றனர். அது பயனளிக்கிறது. அத்தகைய ஒரு கலை தீமையை செய்த ஒரு குற்றவாளியை பிடிக்க பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த வகையில் நிச்சயமாக நாம் அதனை பாராட்டுகிறோம்.